Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி யார் வைக்க போகிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸோட மகன் பார்த்தீங்கன்னா ஓபி ரவீந்திரநாத் விஜய் கட்சியில் போய் இணைஞ்ச போகிறாரு. நம்மளுக்கு தெரியும், விஜய் பார்த்தீங்கன்னா அந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்திட்டாரு. அடுத்து மாநாடு நடத்த போகிறார். அந்த மாநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் வந்து இணைய போகிறதா தகவல் இருக்குது. இப்போ அதிமுக கூட்டணிக்கு வந்து யார் வருவான்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமி மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு பார்த்திங்கன்னா நாஞ்சில் சம்பத்தெல்லாம் வச்சுக்கிறாரு. அதை பசையை கொடுக்குறாரு. பசைனா அமௌண்ட்டு கொடுத்து தான் எல்லாரையும் தக்க வச்சுருக்காரு. வேலுமணிக்கெலாம் மாதம் அஞ்சு லட்சம், முனுசாமிக்கெலாம் மூணு லட்சம், வீரமணிக்கெலாம் ரெண்டு லட்சம்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் பண்ணியிருக்கு. அதனால தான் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையில் இருக்கதா வந்து வெளிப்படையாகவே ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா விஜயோட மாநாட்டில் வந்து ஓபி ரவீந்திரநாத் வந்து இணைய போகிறாரு, அந்த கட்சியில் போய் இணைய போகிறாரு. இது வந்து ஓபிஎஸ் வீட்டில் ஒரு போம்புமே வெடிச்சிருக்கு. ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, எப்போ அதிமுக ஒருங்கிணைப்பாளர் நாப்பா, நீ என் மகன் நீனே போய் இணையலாமா அடுத்த கட்சியிலன்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓபி ரவீந்திரநாத் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபி ரவீந்திரநாத் கேட்குற விஷயமே என்ன பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா நான் எம்பியாக இருந்தேன், நீங்கள் நினச்சிருந்தா மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கலாம், ஆக்கவே இல்லை. இப்போ கூட ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்கலாம், எதுவுமே கேட்காம நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, என்னால் அப்படி இருக்க முடியான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசினதான் தகவல் வெளியாயிருந்துச்சு. பட் இது எந்தளவுக்கு உண்மையாக இருக்கும்னா, உண்மையாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஓபிஎஸோட மகன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து விஜயை வந்து புகழ்ந்து பேசியிருந்தார் கட்சி ஆரம்பித்தோன்னே. ஸோ அப்போயே என்னப்பா இவர் அந்த பக்கம் போயிடுவார் மாதிரி இருக்காரேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பேசப்பட்டுச்சு. பட் இது இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உறுதியாயிருச்சு. ஓபிஎஸ்னாலே தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருச்சு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி திருச்சியில் பார்த்திங்கன்னா விஜய் மாநாடு நடத்தலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு இடத்த அப்ரோச் பண்ணுறார். அங்கே இருக்க திமுக அமைச்சர் கே நேரு வந்து அந்த இடம் கொடுக்குறவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்தனால அவர் இடம் கொடுக்குறதுக்கு தயக்கம் காமிக்கிறாரு மாநாடத்தை. ஸோ இப்போ ஆளுங்கட்சி பார்த்திங்கன்னா நெருக்கடி கொடுக்குறன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வெளியே இருக்குது. இதை தவிர்த்து என்ன பார்த்திங்கன்னா இந்த நம்ம தெரியும் விஜய் இந்த கொடியேற்று விழா, கொடியை அறிமுகப்படுத்தும் விழாவில் பார்த்திங்கன்னா அமைச்சரவை மாற்றம் திடீர்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. அது எந்த ஒரு சேனல்லையும் பார்த்திங்கன்னா விஜய் பற்றி எந்த ஒரு நியூஸுமே வரவே இல்லை பெரிய லெவலில். ஸோ அமைச்சரவை மாற்றம் அமைச்சரவை மாற்றமே பார்த்திங்கன்னா வெளியாயிருந்துச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா தலைமைச் செயலர் பார்த்திங்கன்னா கவர்னரை மீட் பண்ண போகிறான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா வெளியாயிருச்சு. எதுக்கு மீட் பண்ணுவார்? ஸோ ஏதோ அமைச்சரவை மாற்றம் இருக்குது, உண்மையில தான் நடக்க போகுதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எண்ணத்தில் வந்து எல்லாருமே அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அமைச்சர்களை மாற்றம், சீனியர் அமைச்சர்களை வந்து பார்த்திங்கன்னா இலாக்கா மாறுது, த அமைச்சர் பதவியிலேருந்து தூக்க போகிறார் ஸ்டாலின்ற மாதிரி பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த சின்னம் கொடி பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெரிய லெவலில் லைவ் போடல விஜய் கட்சியோட சின்னம் கொடி அறிமுகப்படுத்துவீங்களா. ஆனாலும் அதுக்கப்புறம் லேட்டராக பார்த்திங்கன்னா அந்த விஷயம் வெளியே வருது. அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்குது. இந்த யானை பார்த்திங்கன்னா சிம்பிள் பகுஜன் சமாஜ் கட்சியோடது, நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு புகார். டிவிகேன்றது பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து வேலுமுருகன் கட்சியும் பார்த்திங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு இருக்குது, அதுவுமே டிவிகேன்னு வருது. அது அதனால் பார்த்திங்கன்னா அந்த டோனில் வரக்கூடாது, அந்த பிரிஷனில் வரக்கூடாதுன்ற மாதிரி அவரும் கம்ப்ளைண்ட்டு. இன்னொரு விஷயம் வந்து எப்படின்னா புகழேந்தி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்துருக்காரு. அவசர செயற்குழு கூட்டத்தை பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்றுக்கக்கூடாது, அதாவது தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்திங்கன்னா புகார் கொடுத்துருக்காரு. இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இன்னும் அவர் பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா உறுதிப்பட படுத்தப்படவில்லை. ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க எலெக்ஷன் கமிஷன் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரெக்கார்டில் எடுத்திருக்கோம், இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த பதவி காலம் இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா நிறைய வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ அந்த வழக்கு பார்த்திங்கன்னா நிலுவையில் இந்தியா இருக்க இந்தியாவில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய வழக்குகள் டெல்லியில், சென்னையில் அப்படி நிறைய வழக்குகள் இருக்கனால கோர்ட்டு என்ன இறுதியாக சொல்லுதோ அதை நான் கேட்டுக்கிறோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவசர செயற்குழு கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நடத்தினதை ஏற்றுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி இன்னொரு விஷயத்தையும் பார்த்திங்கன்னா புகழேந்தி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சென்னையில் பார்த்திங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கு ஒன்று நடக்குது பார்த்திங்களா, அதில் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அப்போ நீதிபதி கேட்ட விஷயம், பொதுச்செயலாளர் வழக்கு செல்லுமா செல்லாதான், அந்த பதவி செல்லுமா செல்லாதான் வழக்கே, மூல வழக்கே. அப்படி இருக்கும்போது நீங்களே பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அப்புறம் நான் எப்படி தீர்ப்பு கொடுக்குறன்ற மாதிரி கேட்டு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அணியினர் உடனே பார்த்தீங்கன்னா அந்த மனுவில் திருத்தப்பட்டிருந்தாங்க, இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவரே மாட்டிக்கிட்டார். நீங்கள் இந்த அவசர செயற்குழு கூட்டத்தை எதுக்கு ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்ல வர்றேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியே தன்னை இணை ஒருங்கிணைப்பாளராக பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டார்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த ஒரு கடிதத்தை தூக்கி எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பிச்சி வச்சிட்டார். இப்போ இதுதான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலாச்சு. ஏன்னா அவசர செயற்குழு கூட்டம் ஏற்றுப்பாங்களா இல்லையான்ற ஒரு கேள்வியே இருக்குது. ஏன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் இவனே இவரே ஒத்துக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா சட்ட சிக்கல் மேலும் உருவாக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை பார்த்திங்கன்னா சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா அடுத்த சட்டமன்ற தேர்தல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா பார்த்திங்கன்னா பலமான அதிமுக அப்படி இருக்கும்போது தான் வருவாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிகிட்ட யாருமே கூட்டணி வரல எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் பார்த்து கேட்கும்போது ஏன் உண்மையில எடப்பாடி பழனிசாமி தெரியாதா, அதிமுக பலம் குறைஞ்சிருக்கு. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்துச்சு அம்மா இருந்த காலகட்டத்தில். ஒரு மாநில கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறது இந்தியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு மாநிலங்களையும் பார்த்திங்கன்னா அதிமுக இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அது வந்து மாநில கட்சியிலேருந்து பார்த்திங்கன்னா மாவட்ட கட்சியாக மாற்றுறாரு. மாவட்ட கட்சியிலேருந்து ம மண்டல கட்சியாக மாற்றுறன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விமர்சனம் பார்த்திங்கன்னா வச்சுருக்காரு. யார் பார்த்தீங்கன்னா கருணாஸ், நடிகர் கருணாஸ் வச்சுருக்காரு. ஸோ கட்சியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ அது மாதிரி தான் மாறிடுச்சு. அதிமுகன்றது கொங்கு மண்டலத்தில் தான் பெரிய லெவலில் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது. தென் மாவட்டங்கள்லாம் அதிமுக கட்சி இருக்கா இல்லையான்ற ஒரு சந்தேகமே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே மனசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா கட்சி இயங்கிட்டு இருக்குது. கொங்கு மண்டலத்தை எதுக்கு குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு சமூகத்தை சேர்ந்து போகுதுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அங்கே தான் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. அது வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. ஆனால் இங்கே தென் மாவட்டங்களில் ஜெயிக்காததுக்கும் ரீசன் இருக்குது. ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு சீட்டை இட ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால தான் ஜெயிக்க முடியலை. எடப்பாடி பழனிசாமி எப்படி ஓபிஎஸ்ஐ நீக்க எந்த ஒரு தயக்கம் காக்காமல் வந்து பண்ணாரோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா சீனியர்களை தூக்கிறதுக்கான முடிவுகளை பற்றி எடுத்திருக்காரு. ஸோ யாருமே தூக்க முடியல, யாருமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அமைதியாக இருக்காங்களோ அவங்களோட பவரை குறைக்கிறதுக்கான, அது அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்ல ஒரு சில இப்போ நாலஞ்சு தொகுதிகள் பார்த்திங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு மாவட்டத்தில் அவங்களோட அதிகாரத்தை குறைக்கிறதுக்கான வேலைகள், அதாவது இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அதில் பார்த்திங்கன்னா விரைவிலே கை வைப்பார். இந்த செயற்குழு கூட்டத்தில் கை வைக்காட்டியும் திருப்பி பார்த்திங்கன்னா கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனாலவே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒரு சில பேர் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு ஆறு முன்னாள் அமைச்சருக்கு பேசினாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் கண்டுக்கல. ஆனால் இப்போ ஒண்டி வீரனோட நினைவு நாளப்போ ஜெயலலிதா பாணியில் பார்த்திங்கன்னா தனியாக அவரே பார்த்திங்கன்னா நினைவு நாள் அன்றைக்கி அஞ்சலி செலுத்தி அமைதியாக இருந்துட்டார். நார்மலாகவே பார்த்திங்கன்னா அங்கே இருக்க கொங்கு மண்டலத்தில் இருக்க எம்எல்ஏக்களுக்கு அழைப்பு விடுத்து அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா மரியாதை செலுத்துவார் எடப்பாடி பழனிசாமியோட. ஆனால் இப்போ வந்து ஜெயலலிதா பாணியில் பண்ணியிருக்கிறது அந்த அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்க எம்எல்ஏக்கள் ஏசி எம்பிக்களே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அவங்க அந்த ஆறு பேர்கிட்ட பேசியிருக்காங்க, என்னென்ன இப்படிலாம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு வா நம்ம ஒரு குரூப்பாக போய் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசி பார்க்கலான்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.